வணக்கம், நான் சித்த மருத்துவர் சங்கீதா பேசுகிறேன். இன்னைக்கு காது நோய்களை பற்றி பார்ப்போம். காது நோய்கள் வந்து பல தொற்றுகளால் ஏற்படும். காது கேளாண்மை, காது வலி மற்றும் சமநிலை பிரச்சனைகள் போன்ற பல வடிவங்களில் வரும். இது குழந்தைகள் முதல் பெரியவர்களை ஏற்படும். காது தொற்று வந்து ஆட்டைட்டிஸ் மீடியாங்கிறோம். அது வீக்கம், வலியெல்லாம் காதுகளில் ஏற்படுத்தும். குழந்தைகளுக்கு அடிக்கடி வரும். அப்புறம் காது கேளாண்மை அப்படின்னு செவித்திறன் இழப்பு. இது வந்து நடுக்காது, வெளிக்காது, உட்காதுகள்லாம் பாதிக்கும். வெர்டிகோங்கிறது ஒரு தலைச்சுற்றல். இது வந்து சமநிலையெல்லாம் பாதிக்கும். இதன் வந்து காது வந்து கேட்கும் திறன்லாம் பாதிக்கப்படும். அப்புறம் காதில் மெழுகு அடைப்பு, இது வந்து கேட்கு திறன் வந்து பாதிக்கும். அப்புறம் தொற்றுனா பாக்டீரியா, வைரஸ் தொற்றுகள் வந்து ஏற்படும் சளி பிரச்சனைகளாலும். அப்புறம் ஒவ்வாமை பிரச்சனைகளாலும் காது வீக்கம் ஏற்படும். சளி மற்றும் காய்ச்சல் வந்து காது தொற்றுகளை ஏற்படுத்தும். யுஸ்டேஷியன் குழாய் பிரச்சனை அப்படிங்கிறது, யுஸ்டேஷியன் குழாய் வந்து காதுகளுக்கு தொண்டைக்கு இடையே ஒரு இணைப்பு. இது காது பிரச்சனைகளை ஏற்படுத்தும். காயம், அதிர்ச்சி, இதுவும் வந்து காது பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதிகம் சத்தம் காதுகளை கேட்கும் திறனை வந்து பாதிக்கும். அதே போல் காது கேளாண்மைக்கு வந்து காது கருவி வந்து பொருத்தப்படலாம். இது வந்து ஒரு நல்லது. காது கேட்கும் திறன் அதிகரிக்கும். புகைப்பிடித்தலை வந்து தவிர்க்க வேணும். அப்புறம் சளி, காய்ச்சல் வராமல் தடுக்கணும். அதாவது காதுகளுக்கு வந்து நம்ம எப்பயுமே ஒரு அதிக சத்தம் உள்ள இடங்கள்லாம் இருக்காமல் காதுகளை பாதுகாக்கணும். இன்ஃபெக்ஷன்லேருந்து பாதுகாக்கணும்.